நபிமார்களுக்கு அடுத்தபடியாக நாம் கண்ணியப்படுத்த வேண்டியதும் மகத்துவமாக கருத வேண்டியதும் சஹாபா பெருமக்களை தான். சஹாபாக்களுக்கு அடுத்து தாபியின்களும் தபஅ தாபியின்களும் மதுஹபுடைய இமாம்களும் இந்த சமுதாயத்தின் கண்ணியமான மக்களாவார்கள். அதற்கடுத்து கியாமத்து நாள் வரை இறைநேச செல்வர்கள் என்கிற அல்லாஹனுடைய நல்லடியார்கள் இந்த சமுதாயத்தில் வந்து கொண்டிருப்பார்கள். அவர்களை கண்ணியப்படுத்துவதும் நேசிப்பதும் ஈமானுடைய பாகமாகும். ஒரு முஃமின் வலியாக இருக்கிறார், இறைநேசத்தை பெற்றிருக்கிறார் என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்வது? அப்படி அறிந்து கொண்டால் நமக்குண்டான பலன்கள் தான் என்ன என்பதை பற்றி விளக்குகிற, குறிப்பாக வலிமார்களுடைய தலைவராக நாம் போற்றுகிற கௌசுல் ஆலம் ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்கள் சம்பந்தமான நம்முடைய நிலைப்பாட்டையும் விளக்குகிற ஒரு சிறிய காணொளி தான் இது. முழுமையாக கண்டு சத்தியத்தை சத்தியமாக விளங்கி பின்பற்றுவதற்கும் வழிகேட்டை அடையாளம் கண்டு தவிர்ப்பதற்கும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தருள்வானாக. ஒரு முஃமினான மனிதன் அல்லாஹனுடைய இறைநேசத்தை பெற்றுவிட்டார் என்பதை அறிந்து கொள்வதற்குண்டான பல வழிகளில் ஒன்று அவருடைய வாழ்க்கையை நாம் பார்ப்பதாகும். அல்லாஹுனால் ஏவப்பட்ட காரியங்களை சரியாக நிறைவேற்றியும் ஷரீஅத்து தடுத்திருக்கக்கூடிய காரியங்களில் இருந்து தன்னை விலக்கியும் அவர் வாழுகிற அழகான அந்த தக்குவாவுடைய வாழ்க்கையை கொண்டே நாம் புரிந்து கொள்ளலாம் இவர் இறைநேசத்தை பெற்றிருக்கிறார் என்று. குறிப்பாக ஃபரலான வணக்கங்களுக்கு அடுத்தபடியாக உபரியான நஃபிலான வணக்கங்களை அதிகம் செய்யக்கூடிய நல்லடியார்கள் கண்டிப்பாக இறைநேசத்தை பெறுவார்கள். அதற்கு சான்றாக புகாரி ரிப்போர்ட் செய்கிற ஒரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நீளமான அந்த ஹதீஸினுடைய ஒரு வாசகம், மா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபிலி ஹத்தா உஹிப்புஹு. அல்லாஹ் சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவிக்கிறார்கள், என்னுடைய அடிமை நான் அவன் மீது கடமையாக்கிய ஃபரலானவைகளை மிகச் சரியாக நிறைவேற்றி அதற்கு அடுத்தபடியாக உபரியான வணக்கங்களை நஃபிலான வணக்கங்களை அதிகம் செய்து வருகிற பொழுது அவர் இறை நேசத்தை பெறுகிறார், வலியாக மாறுகிறார் என்று இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. குறிப்பாக நெஃபிலான வணக்கங்களை ஒருவர் அதிகம் செய்து வருகிறார் என்றால் அந்த தக்குவாவுடைய அவருடைய வாழ்க்கையை கொண்டே அறிந்து கொள்ளலாம் இவர் இறைநேசத்தை பெற்றிருக்கிறார் என்று. இன்னும் இது விஷயத்தில் சூரா மரியமனுடைய 96வது வசனமும் ஒரு தெளிவை நமக்கு தருகிறது. இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் சயஜ்அலு லஹுமுர் ரஹ்மானு உத்தா. நிச்சயமாக நல்ல ஈமானை கொண்டு சாலிஹான அமல்களை செய்யக்கூடியவர்கள். நல்ல ஈமான் என்று சொன்னால் சரியான ஈமான், அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை உடைய ஈமான். ஏனென்றால் அஹ்லுல் பித்ஆ குழப்பவாதிகள் ஒருபொழுதும் இறை நேசத்தை பெறமாட்டார்கள்.
அப்போ அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்து சொல்லித் தருகிற உண்மையான இஸ்லாத்தினுடைய ஈமானை கொண்டவர்களாக வ அமிலு சாலிஹாத், சாலிஹான அமல்களை அதிகம் செய்து வருபவர்கள் இறை நேசத்தை பெறுகிறார்கள். அப்படி இறை நேசத்தை பெற்றவர்கள் அவர்கள் சம்பந்தமாகத்தான் அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், சயஜ்அலு லஹுமுர் ரஹ்மானு வுத்தா, ரஹ்மானாகிய அல்லாஹ் அவர்களுக்கு வுத்து என்கிற மொஹப்பத்தை உண்டாக்குகிறான் என்பதாக சொல்லுகிறான். அதாவது இந்த ஆயத்தினுடைய விரிவுரையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், எல்லா தஃசீருடைய கிதாபுகளிலும் இந்த வசனத்தின் விரிவுரையாக அந்த ஹதீஸை கொண்டு வருவார்கள். குறிப்பாக இப்னு கசீருடைய கிதாபுகளில் எல்லாம் நாம் அதை காண முடியும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிப்போர்ட் செய்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ இதா அஹப்ப அப்தன், நல்ல ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்து அல்லாஹ்விடத்தில் இறை நேசத்தை பெற்று ஒருவர் வலியாக ஆகுகிற பொழுது, இறை நேசனாக மாறுகிற பொழுது, தஆ ஜிப்ராயில், ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைக்குகிறான். அழைத்து விட்டு சொல்லுகிறான், யா ஜிப்ராயில், இன்ன மனிதன் என்னுடைய நேசத்தை பெற்று விட்டார், நான் அவனை நேசிக்க ஆரம்பித்து விட்டேன், அதனால் நீங்களும் அவரை நேசிக்க வேண்டும் என்று. அதை கேட்டு சந்தோஷம் அடைந்த சையதுனா ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓடோடி சென்று வானுலகில் இருக்குகிற மலக்குமார்களிடத்தில் அந்த செய்தியை சொல்வார்கள். அதை கேட்டு மலக்குமார்களும் சந்தோஷப்படுவார்கள், நாங்களும் அந்த மனிதனை நேசிக்கிறோம் என்று அவர்கள் சொல்வார்கள். பிறகு சும்மா யூலஉ லஹுல் கபூலு ஃபில் அருள், பூமியிலும் அவர் சம்பந்தமான ஒரு அங்கீகாரம் உண்டாகிவிடும் என்பதாக அந்த ஹதீஸனுடைய வாசகம் முடிவடைகிறது. பூமியில் அவர் சம்பந்தமான ஒரு அங்கீகாரம் உண்டாகும் என்று சொன்னால் அதனுடைய விளக்கம் இமாம் கதாதா அவர்கள் சொல்வார்கள், ஐ ஃபி குலூபி அஹ்லில் ஈமான், பூமியில் இருக்குகிற ஈமான் உடைய இதயங்களுக்கு தெரிந்துவிடும் இவர் அல்லாஹ்வுடைய இறைநேசராக ஆகிவிட்டார் என்று. அதாவது இது ஒரு ஆன்மீக ரூஹானியான ஒரு அறிவிப்பாகும். அந்த அறிவிப்பு இறைவன் புறத்திலிருந்து முஃமின்களுடைய இதயங்களுக்கு வருகிறது. அந்த இதயம் சொல்லுகிறது, ஒரு மனிதனை பார்த்த உடனே இவர் அல்லாஹுவின் இறைநேசராகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்குகிறது என்று. அதற்கு ஆதாரமாக அவருடைய வாழ்க்கையை பார்க்கலாம். அவர் வாழ்க்கையில் ஒரு கராகத்தான விஷயத்தை கூட செய்யாமல் முழுக்க அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட செயல்பாடுகள், அல்லாஹு விளக்கியதிலிருந்து விலகி இருக்குகிற செயல்பாடுகள், திக்ருகளிலும் சலவாத்துகளிலும் அதிகமான தொழுகைகளிலும் நோன்புகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவரை பார்க்குகிற பொழுது முஃமின்களுடைய இதயம் சொல்லுகிறது, இவர் அல்லாஹுவின் இறைநேசராகத்தான் இருக்க வேண்டும் என்று. இப்படித்தான் ஒரு மனிதனை இறைநேசர் என்று நாம் அடையாளம் காணுகிறோம். இனி அடுத்து இப்படி ஒருவரை நாம் அடையாளம் கண்டுவிட்டால் அதனால் நமக்கு உள்ள பலன் என்ன? ஏராளமானவைகள் உண்டு. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இறை நேசர்களை கண்ணியப்படுத்துவதும் நேசிப்பதும் ஈமானுடைய பாகமாகும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் துவா செய்வார்கள். அல்லாஹ்வுடைய நேசத்தை மட்டுமல்ல, அல்லாஹு நேசித்தவர்களுடைய நேசத்தையும் அல்லாஹுவை நேசிப்பவர்களின் நேசத்தையும் நாயகம் கேட்பதின் காரணம், இறை நேசத்தை பெற வேண்டும் என்றால் இறை நேசர்களின் நேசமும் அவசியம் என்பதனால்தான். அப்ப அந்த வலிமார்களை கண்டறிந்தால் மட்டும்தான் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கும் நேசிப்பதற்கும் அதன் மூலமாக அல்லாஹனுடைய நேசத்தை பெறுவதற்கும் நம்மால் முடியும். அதே போன்றுதான் மற்றொரு பலன், இவர் வலிதான் என்று அறிந்துவிட்டால் நமக்கு கிடைக்குகிற ஒரு பெரிய பாக்கியம் என்னவென்றால், அது முன் சொன்ன புகாரி ரிப்போர்ட் செய்த ஹதீஸில் கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அப்படி ஒரு மனிதர் வலியாக ஆகிவிட்டார், அவர் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லுகிறான், வ இன் சஅலனி லஉத்தியன்னஹு, அவர் என்னிடத்தில் எதை கேட்டாலும் நிச்சயமாக நான் அதை நிறைவேற்றி கொடுப்பேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குகிறான். நம்முடைய துவாக்கள் அல்லாஹ் அங்கீகரித்திருக்கிறான் என்று உறுதியாக நம்மால் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு வலியாக இருக்குகிற, இறை நேசராக இருக்குகிற, விலாயத்தை பெற்ற ஒரு முஃமின் சம்பந்தமாக அல்லாஹ் கொடுக்குகிற வாக்குறுதி என்ன? அவர் என்னிடத்தில் கேட்டால் லஉத்தியன்னஹு, நிச்சயமாக நான் அதை கொடுத்து விடுவேன் என்று. அப்ப அல்லாஹுவிடத்தில் நமக்காக எதை வேண்டுமென்றாலும் கேட்டு பெற்றுத் தருகிற ஒரு மனிதரை நாம் அடையாளம் காண்பது என்பது ஈமான் உள்ளவர்களை பொறுத்தவரை அது பெரிய பாக்கியம்தான். அப்போ ஒருவர் வலியாக இருக்கிறார் என்பதை அடையாளம் கண்டால் மட்டும்தான் அவரை நேசிப்பதற்கும் அதன் மூலமாக அல்லாஹனுடைய நேசத்தை அடைவதற்கும் அத்தோடு நம்முடைய காரியங்களை அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து பெற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு வசீலாவாக அவரை ஆக்குவதற்கும் இதுவெல்லாம் ஈமான் உள்ளவர்களை பொறுத்தவரை பெரிய பாக்கியமான காரியம்தான். அந்த அடிப்படையில் கடந்த 1400 ஆண்டுகளாக ஏராளமான வலிமார்களை அடையாளம் கண்டு அவர்களை கண்ணியப்படுத்தியும் மகத்துவப்படுத்தியும் நேசித்தும் இறை நெருக்கத்தை பெற்று வாழ்ந்து வருபவர்கள்தான் இஸ்லாமிய சமுதாயம். அதிலும் குறிப்பாக வலிமார்களுடைய தலைவராக சுல்தானாக இஸ்லாமிய உலகம் போற்றுகிற ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்களை வலியாக கண்டறிந்து இறைநேசர்களின் தலைவராக புரிந்து கொண்டு இஸ்லாமிய சமுதாயம் அவர்களை கண்ணியப்படுத்தியும் நேசித்தும் இறை அருளை பெற்று கொண்டிருக்கிறார்கள். உலகில் தோன்றிய எந்த வலியும் அடையாத மிகப்பெரிய அந்தஸ்தை ஷேக் அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் எந்த வலியும் அடையாத ஒரு பெரிய நெருக்கத்தை ஷேக் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கு ஈமானுடைய இஸ்லாமிய உலக மக்களும் இஸ்லாமிய அறிஞர்களும் ஏனைய வலிமார்களும் சான்றாக இருக்கிறார்கள். இமாம் தஹபி அவர்கள் தன்னுடைய சியரோ அலாமுன் நுபலா என்ற கிதாபில் சொல்வார்கள், ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்கள் இஸ்லாத்தினுடைய ஷேக் ஆவார்கள், மார்க்கத்தை கட்டிக்காத்த முஹியுத்தீன் ஆவார்கள், வலிமார்களுக்கே பாடம் சொல்லிக் கொடுக்கும் இல்முல் அவுலியா ஆவார்கள், யாரும் அடையாத அந்தஸ்தை அடைந்த சாஹிபு மகாமாத்தி வல் கராமாத் ஆவார்கள் என்று போற்றி புகழ்ந்துள்ளார்கள்.
அல்லாமா இப்னு ரஜபுல் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தபக்காத்தில் ஷேக் அவர்களை பற்றி சுல்தானுல் மஷாயிக், ஷேகுமார்களுக்கெல்லாம் அவர் சுல்தானாக அரசராக இருக்கிறார் என்பதாகவும், இப்னு கசீர் அவர்கள் தன்னுடைய பிதாயாவிலும் கலாயிதுல் ஜவாஹிரில் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் இப்னு குதாமா, இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் யாஃபி ரஹிமஹுல்லா, இமாம் ஷஅரானி, இமாம் இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துல் சலாம் என ஷேக் அவர்களை போற்றி புகழாத, அவர்கள் வலிதான் என்று சான்று கொடுக்காத இமாம்கள் மிக குறைவானவர்கள். குழப்பவாதிகள் பெரும் ஆதாரமாக கொள்ளுகிற இப்னு தைமியா கூட தன்னுடைய கிதாபில் ஷேக் அவர்களை பற்றி ஹுவ அஅலமுல் மஷாயிக், இஸ்லாத்தினுடைய ஷேகுமார்களில் மிக மகத்துவமானவர்தான் ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதர் அல் ஜீலானி கத்தஸல்லாஹு சரஹுல் அசீஸ் என்று சான்றிதழ் கொடுத்திருப்பதை நம்மால் காண முடியும். உலகில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வலிமார்கள் தோன்றியும் அவர்களில் ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்களை மட்டும் இஸ்லாமிய உலகமும் அறிஞர்களும் இந்த அளவிற்கு இதயத்தில் ஏற்றி வைத்ததனுடைய காரணம் எந்த இறைநேச செல்வர்களும் செய்யாத மகத்தான சேவைகளை இந்த மார்க்கத்திற்கு ஷேக் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதுதான். வலா ரஅய்து அஹதன் யுஅல்லிமுஹு النَّاسُ மின் அஜலி தீனி அக்ஸர மின்ஹு. ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்களை மக்கள் மகத்துவப்படுத்துகிறார்கள், எக்காலத்திலும் மகத்துவப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எதன் காரணமாக? மின் அஜலி தீன், உலக ஆதாயத்திற்காக வேண்டி அல்ல, அவர்களிடத்தில் இருக்குகிற மார்க்கத்தை கொண்டு அவர்களை மக்கள் மகத்துவப்படுத்துகிறார்கள், கண்ணியப்படுத்துகிறார்கள். வலா ரஅய்து அஹதன் அக்ஸர மின்ஹு, அதைவிட அதிகமாக வேறொரு வலியை மக்கள் கண்ணியப்படுத்துவதை நான் கண்டதே இல்லை என்பதாக இப்னு குதாமா சாட்சியப்படுத்துகிறார். சற்று யோசித்து பாருங்கள், ஷேக் அவர்கள் வாழ்ந்தது ஹிஜ்ரா 5வது நூற்றாண்டிலாகும். தற்பொழுது 15வது நூற்றாண்டு நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளை தொடுகிற இந்த நேரத்திலும் கூட உலக இஸ்லாமியர்களின் உள்ளங்களில் பெரும் ஸ்தானத்தை, அந்தஸ்தை ஷேக் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அவர்களின் பெயரால் பள்ளிவாசல்கள் திறக்கப்படுகிறது, மதரசாக்களுக்கு, யத்தீம்கானாக்களுக்கு அவர்களுடைய பெயரிடப்படுகிறது. அவர்களின் பெயரால் ரபியுல்லாஹர் ஆகிவிட்டால் மார்க்க கூட்டங்கள் கூட்டப்படுகிறது. குர்ஆனை ஓதி அவர்களுக்காக ஈசால் சவாபை செய்கிறார்கள். மிருகங்களை அறுத்து உணவை தயார் செய்து சதக்கா செய்து அதனுடைய நன்மையை அவர்களுக்கு எத்தி வைக்கிறார்கள். அந்த அளவிற்கு ஷேக் அவர்களோடு இஸ்லாமிய உலகம் தொடர்பை கொண்டு கொண்டிருக்கிறது. 1000 ஆண்டுகளை தொடுகிற இந்த நேரத்திலும் கூட கியாமத்து நாள் வரை ஷேக் அவர்களோடு இஸ்லாமியர்களின் ஈமானுள்ள உள்ளங்கள் தொடர்பு கொண்டு கொண்டுதான் இருக்கும். ஏனென்றால் எந்த இறைநேச செல்வனும் அடையாத அந்தஸ்தை அவர் அடைந்திருக்கிறார். எந்த வலியும் அடையாத நெருக்கத்தை அல்லாஹ்விடத்தில் அவர் அடைந்திருக்கிறார். அதனால் தான் அவரை சுல்தானுல் அவுலியா என்று உலகம் போற்றுகிறது. யாரும் செய்யாத சேவையை அந்த மாமனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் செய்துவிட்டு சென்றார். ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்வார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் சஹாபாக்களுடைய காலத்திலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த காலகட்டத்திற்கு பின்னால் அவ்வளவு பெரிய கூட்டம் மக்கள் அலை கடலென திரண்டு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது ஷேக் அவர்களுடைய கையை பிடித்துதான். அவ்வளவு பெரிய சேவையை இஸ்லாத்திற்கு ஷேக் அவர்கள் செய்ததின் காரணமாகத்தான் இன்றும் கியாமத்து நாள் வரை இஸ்லாமிய உள்ளங்கள் அவரை கண்ணியப்படுத்தியும் நேசித்தும் போற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாயகத்தின் காலத்திலேயே இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி வன்முறையில் ஈடுபட்ட யூதர்களிடத்தில் யுத்தம் செய்து ரத்தம் சிந்தி இஸ்லாத்தை காப்பாற்றினார்கள் சஹாபாக்கள். பிறகு நாயகத்தினுடைய வஃபாத்திற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை இல்லாய்மை செய்து இஸ்லாத்தை அழிக்க முயன்ற யூத உளவாளிகளிடமிருந்து அல்லாஹ் இஸ்லாத்தை காப்பாற்றினான். உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்களை போன்ற முஜத்திதுகளை வைத்துதான் அல்லாஹ் அந்த வேலையை செய்தான். ஹதீசுகளெல்லாம் தொகுக்கப்பட்டதற்கு பின்னால் யூத உளவாளிகள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி கையாண்ட அடுத்த யுக்தி முறை இஸ்லாமிய வணக்க வழிபாடுகளில் செயல்பாடுகளில் குழப்பங்களை உண்டாக்கினார்கள். இஸ்லாமிய அறிஞர்களாக இஸ்லாத்திற்குள் யூத உளவாளிகள் வந்தார்கள். தொழுகையிலும் நோன்புகளிலும் எல்லாம் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இஸ்லாத்தை அழிக்க முயன்ற பொழுது மதுஹபுடைய இமாம்களை அல்லாஹ் உருவாக்கினான். இப்படித்தான் தொழ வேண்டும் என்கிற சரியான வழிமுறையை இஸ்லாமிய உலகத்திற்கு காட்டிக் கொடுத்து யூதர்களின் அந்த சதியிலிருந்து இஸ்லாத்தை அல்லாஹ் காப்பாற்றினான். யூத கிறிஸ்துவ உளவாளிகளின் சதியிலிருந்து இஸ்லாம் தப்பித்து வந்த வரலாறை நாம் பார்க்குகிற பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு புலன்படும். அதற்கடுத்து பொய்யான ஹதீசுகளை உருவாக்கி குழப்பம் ஏற்படுத்திய பொழுது ஹதீசுகளின் சனதுகளை சரி செய்கிற முஹத்திசுகளான இமாமுகளை அல்லாஹ் உருவாக்கினான். அதற்கடுத்து குர்ஆனுடைய வசனங்களுக்கு தவறான விளக்கங்களை கொடுத்து மக்களை வழிகெடுத்த நினைத்த யூத கிறிஸ்துவர்களிடமிருந்து குர்ஆனுக்கு சரியான விரிவுரை கொடுக்குகிற முஃபஸ்ஸிர்கள் மூலமாக அல்லாஹ் இஸ்லாத்தை காப்பாற்றினான். கொள்கையில் குளறுபடிகளை உண்டாக்கி குழப்பங்களை உண்டாக்கி இஸ்லாத்தை அழிக்க நினைத்த பொழுது இஸ்லாமிய கொள்கையை சரியான முறையில் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல இமாம் அஷாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் மாத்துரிதி அவர்களை எல்லாம் அல்லாஹ் அனுப்பி வைத்து இஸ்லாத்தை அல்லாஹ் காப்பாற்றினான். முடிவாக யூத கிறிஸ்துவர்கள் தங்களுடைய அனைத்து பலத்தையும் பயன்படுத்தி இஸ்லாமை அழிக்க நினைத்த ஒரு காலகட்டம் தான் ஹிஜ்ரி 5வது நூற்றாண்டு என்பது. கொள்கை ரீதியாகவும், ஹதீஸ் ரீதியாகவும், குர்ஆன் ரீதியாகவும், ஃபிக்ஹ் ரீதியாகவும், பொருளாதார ரீதியாகவும், அரசியல் ரீதியாகவும் இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டியான முழு மூச்சில் யூத கிறிஸ்துவர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த சமயத்தில் தான் அல்லாஹ் பகதாதிலிருந்து இந்த வெளிச்சத்தை புறப்படச் செய்தான். தன்னுடைய 92வது வயதில் ஒரு ரபீஉல் ஆஹருடைய மாதம் பிறை 11க்கு ஷேக் அவர்கள் வஃபாத்தாகிற பொழுது யூத கிறிஸ்துவர்களின் அனைத்து சதி முயற்சிகளையும் முறியடித்து இஸ்லாத்தை காப்பாற்றுவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து முடித்ததற்கு பின்னால் தான் ஷேக் அவர்கள் வஃபாத்தானார்கள். அதனால் தான் அவர்களை முஹ்யுத்தீன், தீனுக்கு உயிர் கொடுத்தவர் என்று இஸ்லாமிய உலகம், அறிஞர் பெருமக்கள் போற்றி புகழுகிறார்கள். அந்த காலகட்டம் மிகப்பெரிய ஃபித்னாவுடைய காலகட்டமாகும். யூத கிறிஸ்துவர்கள் தங்களுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி இஸ்லாத்தை அழித்துக் கொண்டிருந்த ஒரு சமயமாகும். யார் சத்தியத்தில் இருக்கிறார்கள், யார் தவறான கொள்கையில் இருக்கிறார்கள் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் கூட குழம்பிக் கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் உலக இஸ்லாமிய அறிஞர்களையும் முஸ்லிம்களையும் பகதாதிற்கு வரவழைத்தார்கள் ஷேக் அவர்கள். சத்திய இஸ்லாத்தின் உண்மை கொள்கையான அஹ்லுஸ் சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய கொள்கையை அடையாளம் காட்டி கொடுத்தார்கள். அதை பின்பற்ற சொன்னார்கள். தனக்கு கீழாக ஒன்றுபட வைத்தார்கள். அவர்களின் பயான்களை கேட்டு யூத கிறிஸ்துவ உளவாளிகள் கூட தௌபா செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிற காட்சியை உலகம் கண்டது. உலகெங்கிலும் உண்டான இஸ்லாமிய அறிஞர்கள் பகதாதிற்கு வந்தார்கள். ஷேக் அவர்களிடத்தில் மாணவராக ஆனார்கள். ஒரு பெரும் மாணவ படையை அதன் மூலமாக ஷேக் அவர்கள் தயார் செய்தார்கள். உலமாக்கள் ஷேக் அவர்களிடத்தில் வருகிற நேரத்தில் இவர் உண்மையில் அல்லாஹுவினுடைய வலிதானா, இவர் சொல்வதெல்லாம் ஹக்குதானா என்ற சந்தேகத்தோடு தான் வருவார்கள். அந்த சந்தேகத்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வருவதற்காக பல கராமத்துகளையும் காட்ட வேண்டிய சூழ்நிலையாகிவிட்டது. வலிமார்கள் தங்களுடைய கராமத்துகளை தங்களுடைய சுய உயர்வுக்காக வேண்டி காட்டுவது கிடையாது, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டித்தான் காட்டுகிறார்கள். ஷேக் அவர்கள் காட்டிய கராமத்துகளை பற்றி குறிப்பாக இமாம் இஸ்ஸுத்தீன் இப்னு அப்துஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தபக்காத்தில் சொல்வார்கள், மா வசலத்து இலைனா கராமாத்து அஹதின் பி தரீகி தவாத்துரி மிஸ்ல மா வசலத்து இலைனா கராமாத்து ஷேக் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சரஹுல் அசீஸ். உலகத்தில் இத்தனை கராமத்துகளை காட்டிய ஒரு வலியும் இருக்க மாட்டார்கள் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் சான்று கொடுக்கிறார்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இது போன்றுண்டான வாசகங்களை தங்களுடைய கிதாபுகளில் சொன்னதாக நாம் காண முடியும். ஆக அவ்வளவு கராமத்துகளை காட்டியதற்குண்டான அவசியம் உலக முஸ்லிம்களையும் அறிஞர்களையும் ஒன்றுபடுத்துவதற்காக வேண்டியாகும். தனக்கு கீழால் ஒன்றுபடுத்தினார்கள். தான் தான் வலிமார்களுடைய சுல்தான் என்று அறிவித்தார்கள். எல்லா வலிமார்களையும் தங்களுக்கு கீழாக கொண்டு வந்தார்கள். எல்லா அறிஞர் பெருமக்களையும் தங்களுக்கு கீழாக கொண்டு வந்தார்கள். முழு உலக முஸ்லிம்களையும் ஒன்று திரட்டி ஒரு பெரிய மாணவ படையை தயார் செய்தார்கள். அந்த மாணவர்களுக்கு ஷேக் அவர்கள் பல வசியத்துகளையும் செய்வார்கள். அதில் மிக முக்கியமானதும் திரும்ப திரும்ப சொன்னதுமான ஒரு வசியத், குதுசை இஸ்லாமியர்கள் மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்பதாகும். பைத்துல் முகத்தஸ் நம்முடைய ஆட்சிக்கு கீழ் வர வேண்டும் என்பதை தன்னுடைய மாணவர்களுக்கு எப்பொழுதும் ஷேக் அவர்கள் வசியத்து செய்து கொண்டிருப்பார்கள். அதற்காக ஒரு பெரும் படையை கூட ஷேக் அவர்கள் தயார் செய்து வைத்திருந்தார்கள். தன்னுடைய மாணவர்களில் ஒருவரான மதரசத்து நஜாஇயாவுடைய ஸ்தாபகரான இப்னு நஜாவை அழைத்து, நீங்கள் மிஸ்ருக்கு செல்ல வேண்டும், ஒரு பெரும் மாணவ படையை அவர்களோடு அனுப்பி வைத்தார்கள். மிஸ்ரில் தன்னுடைய மாணவர் உஸ்மான் இப்னு மர்சூக்கை போய் சந்திக்க சொன்னார்கள். அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களையும் சேர்த்து ஒரு பெரிய பட்டாளத்தை, ஷேக் அவர்களுடைய மாணவர்களான ஒரு பெரும் படையை, அந்த படையில் இருக்கக்கூடிய அதிகமானவர்களும் இறைநேசர்களாக வலிமார்களாகத்தான் இருந்தார்கள். அந்த படையை நூருத்தீன் ஜங்கியின் படை பட்டாளத்தோடு சேர்ந்து கிறிஸ்துவ யூதர்களுக்கு எதிராக போரிடுவதற்காக அனுப்பி வைத்தார்கள். ஹிஜ்ரி 583 சலாஹுத்தீன் அய்யூபியினுடைய தலைமையில் குதுசை இஸ்லாமியர்கள் கைப்பற்றும் பொழுது அந்த படையில் ஷேக் அவர்களுடைய மாணவர்கள் தான் ஏராளமானவர்கள் இருந்தார்கள். சலாஹுத்தீன் அய்யூபியினுடைய படை பட்டாளத்தின் வீரத்தை விட குதுசை கைப்பற்றுவதற்கு காரணமாக இருந்தது அந்த படையில் இருந்த ஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சரஹுல் அசீஸ் அவர்களுடைய மாணவர்களின் ஈமானிய பலமாகும் என்பது மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மையாகும். அதனால்தான் குதுசை கைப்பற்றியதற்கு பின்னால் அதனுடைய முதல் ஹத்தீபாக இமாம் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி நியமித்தது ஷேக் அவர்களுடைய மாணவர் இப்னு நஜாவையாகும். அதே போன்றுதான் இந்திய சுதந்திர வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். குறிப்பாக தென்னிந்தியாவில் நடந்த வெள்ளையர்களுக்கு எதிரான உண்டான போராட்டங்கள், அதிலும் குறிப்பாக மலபாரில் நடந்த போராட்டங்கள் சம்பந்தமாக மலபார் மேனுவல் என்கிற புத்தகத்தை எழுதிய வெள்ளைக்காரர் வில்லியம் லோகன் தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிடுவார். பெரும் பெரும் அரசு படை பட்டாளங்களை சர்வசாதாரணமாக வெள்ளையர்கள் தோற்கடித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு பெரும் தலைவலியாக இருந்தது பாமர இஸ்லாமிய மக்களுடைய படையாகும். ஆங்கிலேய படைக்கு பெரும் சேதத்தையும் ஆங்கிலேய தலைவர்கள் கலெக்டர்கள் கொலை செய்யப்படுவதற்கும் காரணமாக இருந்த இந்த பாமர இஸ்லாமியர்களுடைய படை பெரும் ஆயுதங்கள் இல்லாமல் இவர்கள் எப்படி இவ்வளவு பெரிய வெற்றியை கொள்கிறார்கள் என்பதாக ஆங்கிலேயர்கள் ஆராய்ச்சி நடத்திய பொழுது வில்லியம் லோகன் அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவை தன்னுடைய மலபார் மேனுவலில் குறிப்பிடுகிறார். இந்த பாமர முஸ்லிம்கள் போருக்கு இறங்குவதற்கு முன்னால் முஹியுத்தீன் மௌலுதை ஓதிவிட்டு தான் இறங்குகிறார்கள் என்ற சத்தியத்தை அவர் எழுதி வைக்கும் பொழுது அல்லாஹ் அந்த ஷேகின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய உதவியை, அதனால் தான் கௌசுல் அஅலம் அல்லாஹ்வுடைய மகத்தான உதவிதான் அவர் என்று நாம் சொல்லுகிறோம். இன்று பலஸ்தீனிய மக்கள், காசா மக்கள் அனுபவிக்குகிற சித்திரவதைகள் நாம் இணையதளங்களில் கண்டு கொண்டிருக்கிறோம். அவர்களுக்காக துஆ செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் அவர்கள் யூத கிறிஸ்துவ ஆக்கிரமிப்புகளிலிருந்து அவர்களுக்கு ஒரு விடியல் உண்டாக வேண்டும். சிலுவை போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் இன்று காசா மக்கள் அனுபவிக்குகிற சித்திரவதையை விட பல நூறு மடங்கு சித்திரவதை இஸ்லாமியர்கள் அனுபவித்தார்கள். இஸ்லாமிய மக்களின் இரத்தங்களை கொண்டு அன்று பாலஸ்தீனத்தில் ஆறு ஓடியது என்பதாக கூட சரித்திர ஆசிரியர்கள் சொல்வார்கள். அந்த அளவுக்கு சித்திரவதைகள் அனுபவித்திருந்த இஸ்லாமியர்களை ஷேக் அவர்களுடைய வசீலாவை கொண்டும் பரக்கத்தை கொண்டுதான் அல்லாஹு காப்பாற்றி இருக்கிறான் என்றால், இன்றும் காசா மக்களுக்காக துஆ செய்கிற நாம் ஷேக் அவர்களுடைய மௌலிதுகளை ஓதி அல்லாஹுடத்தில் ஷேக் அவர்களை வசீலாவாக வைத்து துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆனுகளை ஓதி ஷேக் அவர்களுக்கு ஈசால் சவாபு செய்து காசா மக்களுக்காக துஆ செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். உணவுகளை உண்டாக்கி ஏழைகளுக்கு அதை சதக்கா செய்து அதன் நன்மையை ஷேக் அவர்களுக்கு எத்தி வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இறைவா, பலஸ்தீனத்திலும் காசாவிலும் இருக்கிற எங்கள் சகோதரர்களை, உன் நல்லடியார்களை நீ காப்பாற்றுவாயாக என்று. ஏனென்றால் இதா சஅல்துமுல்லாஹ ஹாஜத்தன் ஃபஸ்அலூஹு பி, என்னை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் வசீலாவாக வைத்து துஆ செய்யுங்கள், உங்கள் தேவைகள் நிறைவேறும் என்று ஷேக் அவர்கள் சொன்னதாக இமாம் அபுல் ஹசனுல் குரஷி அவர்கள் ரிப்போர்ட் செய்வது பஹ்ஜா என்ற கிதாபில் நம்மால் காண முடியும். ஷேக் அவர்களை வசீலாவாக வைத்து துஆ செய்துதான் இஸ்லாமிய சமுதாயம் தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறார்கள். இது வரலாற்று உண்மையாகும். வலிமார்களை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது இஸ்லாமிய உலகத்தின் பழக்கமாகும், அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தின் கொள்கையாகும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.